இன்னைக்கு விஸ்வா அன்பரசில எதிர்பாராத பயங்கரமான ஒரு ட்விஸ்டுங்க. அது என்னன்னு சொல்லி இப்ப எபிசோடுக்குள்ள பாக்கலாம். அன்பரசி அப்படி கண்ணை தொடச்சிட்டு பத்மாவை பாக்குறாங்க. பத்மா பயங்கர ஷாக்ல தான் இருக்காங்க. அவங்க அப்பாவை அப்படி கையை புடிச்சு கூட்டிட்டு வந்து அன்பரசி பத்மா கிட்ட அப்படியே நிக்கிறாங்க. மங்கா பயங்கர ஷாக்ல இருக்காங்க. ஆனா மங்காவை விட பயங்கர ஷாக்ல இருக்கிறது யாருன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம அனன்யா தான். என்னடா கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஷாக்ல தான் அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அப்போ நம்ம அனன்யா சொல்றாங்க, நீங்க சொன்ன கெடு முடியறதுக்கு இன்னும் பாதி நாள் இருக்கு, அதுக்குள்ள என் அப்பாவை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், இதுதான் என்னோட அப்பா, நான் அன்பரசி சந்திரசேகர் அப்படிங்கும் போதே பயங்கர ஷாக்ல இருக்காங்க எல்லாருமே. அப்ப வந்து ஏமா நான் கல்யாணம் அப்ப நடக்காதாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க அனன்யா. செல்லம் கொஞ்சம் அமைதியாரு, பாட்டி இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மங்கா. யாருமே எதிர்பார்க்காத ஒரு பயங்கர ஒரு ட்விஸ்டா பத்மா சாரி அன்பரசி அப்படின்னு கேக்குறேன்னு எல்லாருமே அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா விஸ்வா சொல்றாருமா, இப்ப தெரிஞ்சு போச்சுல யாரோட பொண்ணு அன்பரசின்னு, இனி எனக்கும் அன்பரசிக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னோடனே பத்மாக்கே ஒரே குழப்பமா இருக்கு. விஸ்வா அப்படின்னு சொல்றாங்க அனன்யா. ஏய் நடக்குண்டி இந்த கல்யாணம் அப்படின்னு சொல்றாரு விஸ்வா. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. என்ன பேசுறேன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க பத்மா. அங்கிள் நீங்க சொல்லுங்க, இப்போ உங்களுக்கு அனன்யா மட்டும் பொண்ணு இல்ல, அன்பரசியும் உங்க பொண்ணு, அதுவும் மூத்த பொண்ணு உங்க அன்பரசி, இப்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போதே என்ன பண்றது அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க அனன்யா. விஸ்வா அப்படின்னா ஏ பேசாம இருடி, நடக்கும் இந்த கல்யாணம் அப்படிங்கும் போதே சிவகாமி சொல்றாங்க, என்ன பத்மா இது, இன்னும் கொஞ்ச நேரத்துல அனன்யாவுக்கும் விஸ்வாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்குள்ள என்ன பத்மா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மங்காக்கு கோவம் வந்துருது. எல்லாம் ஒன்னாலதாண்டி, உன்னை என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு கைய ஓங்கிட்டு வர்றாங்க அன்பரசி கிட்ட. ஆனா நம்ம சந்திரசேகர் என்ன பண்றாருன்னா மங்காவோட கைய புடிச்சு முறுக்கிடுறாங்க, விடவே மாட்டேங்கிறாங்க. விடுங்க மாப்பிள்ள முதல்ல கைய அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா விடுங்கப்பா பாட்டி கைய அப்படின்னு அனன்யா சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். எங்க கைய முதல்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சிவகாமி. இவங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க சமயத்துல நம்ம விஸ்வா என்ன பண்றாருன்னா போய் அன்பரசி கூட்டிட்டு வர்றாங்க. அதை பாத்துறாங்க அனன்யா. அனன்யா கைய விடு அவளை முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. புடிச்சு அனன்யா தள்ளி விட்டுட்டு வேகமா மணவரைக்கே கூட்டிட்டு போறாரு விஸ்வா. அன்பரசி அன்பரசியும் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவே பாத்துட்டு இருக்காங்க. இங்க பயங்கரமா சண்டை நடந்துட்டு இருக்கு மங்காக்கு சந்திரசேகருக்கு எல்லாத்துக்கும். அதுக்குள்ள மணவரையில கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அவரு கழுத்துல போட்டிருந்த மாலை எடுத்து அன்பரசிக்கு போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாம் சண்டை போடுறத பார்த்துட்டு பயங்கரமா சத்தம் போடுறாங்க அனன்யா. அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, இத்தனை நாள் நான் தானே உங்க பொண்ணா இருந்தேன், ஆனா அவ வந்தோடனே அவ பக்கம் திரும்பிட்டீங்கப்பா, அப்போ நான் என் மேல என் பாசம் இல்லையா, எவ்வளவு ஒருத்திக்கிட்ட விஸ்வா உட்காந்துட்டு இருக்கான்ப்பா, அவன் ஏன் விஸ்வாப்பா, இனிமேல் நான் எதுக்கு வாழ்ந்துட்டு அப்படின்னு மாலையை தூக்கி வீசி எறியறாங்க அனன்யா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அன்பரசி. உடனே தாலியையும் குடுக்குறாங்க. தாலியை எடுத்து கட்ட போறாரு விஸ்வா. அதுக்குள்ள இங்க என்ன ஆகுதுன்னா அங்க இருந்து கோவிச்சுக்கிட்டு அனன்யா போறாங்க. எங்க என்னங்க அவ பாட்டுல கோவிச்சுட்டு போறா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சிவகாமி பேச அங்க திரும்பி பாக்குறாரு சந்திரசேகர். அங்க நம்ம அன்பரசி உட்கார்ந்துருக்காங்க. அனன்யா அவங்க பாட்டுல போறாங்க. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்காரு. இந்த கட்டத்துல விஸ்வா தாலி எடுத்து அன்பரசி கழுத்துல கட்ட போறாரு. அந்த சமயத்துல மூச்சு திணறல் ஏற்பட்டு நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சிருது சந்திரசேகருக்கு. அப்படியே கீழே விழுகிறாருங்க. எல்லாரும் ஓடி போய் அவங்கள பிடிக்கிறாங்க. அப்பா அப்படின்னு கத்திட்டு அன்பரசி வேகமா ஓடி போறாங்க. விஸ்வா தாலி கட்டுறதுலாம் கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லை, அப்படியே தள்ளி விட்டுட்டு வேகமா ஓடி போறாங்க. இது எல்லாமே அப்படியே ரிவைண்ட் ஆகுது. கடைசியில பார்த்தா இது எல்லாமே நம்ம அன்பரசியோட கனவுங்க. அன்பரசி அப்படியே சந்திரசேகரை பாக்குறாங்க. சந்திரசேகர் பாட்டி, அதுக்கப்புறம் நம்ம மஞ்சு, அவங்க மூணு பேரும் ஒரே சோகமா நின்னுட்டு இருக்காங்க. அப்படியே கண்ணை தொடச்சிட்டு நின்னுட்டு இருக்கும் போதே கௌசல்யா வராங்க. ஏ அன்பரசி, எங்க அன்பரசி நேத்து இருந்து போயிட்டு இருக்க, இங்க பாரு சார் வேற உன்னை தேடிட்டே இருக்காங்க, போ என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கௌசல்யா போறாங்க. அப்படியே சந்திரசேகரை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி நின்னுட்டு இருக்காங்க அன்பரசி. மறுபடியும் அன்பரசிக்கு பிளாஷ்பேக் போகுது. எங்கன்னா டாக்டர் வந்து தனியா கூப்பிட்டு பேசுவாருங்க அன்பரசிய. சார் சொல்லுங்க சார், அவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா நான் அவர் முன்னாடி எதுவும் இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் காமிச்சுக்கிட்டேன், ஆனா அவருக்கு பெரிய ஒரு அட்டாக் வந்திருக்குமா, இதை வந்து நீ வீட்டுல சொல்லிரு, அது மட்டும் இல்லாம அவரு எந்த வித சந்தோஷமான விஷயத்தையும் எதையும் அவரால் தாங்கக்கூடிய அளவுக்கு அவரோட இதயம் இல்லமா, எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க அன்பரசி. அதை நினைச்சு பார்த்துட்டு இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க அன்பரசி. அன்பரசியோட அப்பா சந்திரசேகர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க. அன்பரசி சந்திரசேகர் பாத்துறாரு. அன்பரசி இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அன்பரசியும் ஒரே சோகமா போறாங்க. என்னாச்சு அன்பரசி அப்படிங்கிறாங்க. சார் அப்படிங்கும் போதே அதை பார்த்துட்டு எங்க முகூர்த்தத்துக்கு நேராச்சு, நீங்க கொஞ்சம் மேடைக்கு வர்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதை பார்த்துட்டு பாட்டி சொல்றாங்க சிவகாமி கிட்ட, அதான் எல்லாத்தையும் நீங்க பண்ணிட்டீங்களா அப்புறம் என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நினைச்சிட்டு இந்த கிழவிக்கு குசும்பே இல்ல பொறாம அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க சிவகாமி. மங்கா சொல்றாங்க, சமந்தி நான் போய் அனன்யாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு அங்கிருந்து போறாங்க. அதுக்குள்ள பாட்டி பாத்தீங்கன்னா, டே சந்திரா ஒரு நிமிஷம் இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போறாங்க. அன்பரசி பாக்குறாரு. அன்பரசி சந்திரசேகரை பாக்குற தோரணையை பார்த்துட்டு குட்டியம்மாக்கு உண்மை தெரிஞ்சிருச்சோ என்னமோ தெரியலையே, அவ அப்பாவை பாக்குற மாதிரியே பாக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி அப்படிங்கிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்ல வந்துட்டு சார் அப்படிங்கிறாங்க. ஓ அப்பா குட்டியம்மாக்கு விஷயம் தெரியல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா உங்க அப்பாவை பத்தி விஷயம் தெரிஞ்சுதா? ஆஹா இல்ல சார் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அன்பரசி. அவங்க அப்பான்னு தெரிஞ்ச பின்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம அன்பரசி சந்திரசேகரை பாத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத சிவகாமி எங்க உங்களை அனன்யா கூப்பிடுறா அப்படின்னு சொன்னோடனே சந்திரசேகரும் அங்க இருந்து போறாரு. பாட்டி கரெக்டா வந்துடுறாங்க. இப்போ எதுக்கு சிவகாமி சந்திராவை கூப்பிட்டு போறாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அன்பரசி அவங்க அப்பாவே அப்படியே திரும்பி பாத்துக்கிட்டே இருக்காங்க. அதை நோட் பண்ணிடுறாங்க நம்ம மஞ்சு. ஏ அன்பு, அன்பு உன்னை பார்த்த பின்னாடிதான் எனக்கு ஞாபகமே வருது அன்பு, உங்ககிட்ட கௌசல்யா அக்கா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. தயங்கி தயங்கி நின்னுட்டு இருக்காங்க அன்பரசியும். போயிட்டு வாமா நீ அப்படின்னு பாட்டியும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிடுறாங்க அன்பரசி. அடுத்தது அனன்யாவை காமிக்கிறாங்க. செம்ம டென்ஷன்ல இருக்காங்க அனன்யா. சந்திரசேகர் வராரு. என்னமாச்சு எது கூப்பிட்டா அப்படின்னு சந்திரசேகர் கேக்குறாரு. அப்பா நீங்க எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளாஷ்பேக் போகுது. ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னா, சிவகாமி, அனன்யா, மங்கா மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சிவகாமி சொல்றாங்க, இந்த விஸ்வா என்ன பண்ணுவான்னு தெரியாது, அன்பரசி என்ன பண்ணுவான்னு தெரியாது, அதே மாதிரி இந்த கிழவன் வேற இருக்கான்ல அவன் என்ன பண்ணுவானோ தெரியாது, எப்ப உண்மையை சொல்லுவான்னு நமக்கு தெரியல. அதை வில்லாத்தோட ஒரு பெரிய தலைவலி இருக்குது, அனன்யாவோட அப்பா தான் அது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு அனன்யா சொல்றாங்க. ஆமாண்டி, அவ பெறாத ஒரு புள்ள இருக்கே, அதுக்காக கடைசியில கல்யாணத்தை நிறுத்தினாலும் நிறுத்திடுவாரு, அதனால நான் சொல்ற மாதிரி ஒரு ப்ராமிஸ உங்க அப்பா கிட்ட வாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி சில பல விஷயங்களை வந்து சிவகாமி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மங்கா சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க அனன்யா. சந்திரசேகர் கேக்குறாரு, என்னம்மா என்ன ப்ராமிஸ் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லாம அப்படியே நின்னுட்டு இருக்காங்க அனன்யா. அடுத்தது விஸ்வாவை காமிக்கிறாங்க. மஞ்சு மட்டும் வர்றாங்க. அதை பார்த்துட்டு மஞ்சு அன்பரசி எங்க மஞ்சு சொல்லு மஞ்சு சார் அது அப்படின்னு சொல்லி ஒரே சோகமா நின்னுட்டு இருக்காங்க மஞ்சு. அடுத்ததே நம்ம அன்பரசியை காமிக்கிறாங்க. அந்த மண்டபத்துக்கு வெளியே நின்னு அழுதுட்டு இருக்காங்க அன்பரசி. இதோட இந்த எபிசோட் முடியுது.